வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு வந்த இடம் தான் ஜப்னால இருக்கிற கேபிசி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்
நிழல் இல்லையா பேரு கேவிசியா?
கேபிசி.
சரியா சொல்லு
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் வந்து அதாவது வந்து
மச்சான். நான் மெலிஞ்சிட்டேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஃபுல் கோழி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, நாலு பரோட்டா. இன்னைக்கு சாப்பிட போகிறோம்.
ஒரு கோடி தொள்ளாயிரம்
தலை வலிக்குதுடா, தலை வலி.
எல்லாரும் தான் சேர்ந்து
வந்துட்டேன். சாப்பாடு வந்து சாப்பாடு
தான் சாப்பாடு வழியா பாருங்க.
அப்படியே
சாப்பாடை பாருங்க எல்லாரும். சரியா?
இல்லையா?
இந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஒரு பிளேட். இந்த சோஸ் வந்துருக்கு, ரெண்டு ரொட்டி ரொட்டி வந்திருக்கு, அண்டு சிக்கன் வந்திருக்கு.
இங்க வா, இங்க இங்க எங்க
ஓகே, எல்லாம் வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு வந்து வந்திருக்கோம்.
மச்சான், இது என்ன வெள்ளை சோஸ் உண்டு?
என்னன்னு சொல்றது, ஒரு நல்ல சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்க்கல.
ஒரு இதான் தெரியுமா?
ஒருக்கா வெயிட் பண்ணுங்க, டேஸ்ட் ஒருக்கா வந்து பண்ணி பார்ப்போம்.
இண்டடி தெய்வம் போட்டுருக்கா. அடி இண்டடி தெய்வம் போட்டுருக்கா. இண்டைக்கு போட்டு இண்டைக்கா சாப்பிட்டு சத்தம் கேட்க கையை கடுப்பா வா. தேவலி தேவல போயிட்டு வா. அது போடா, கையில் வேலை ஒண்ணும் எடுங்க சரண் வேணாமா, சாப்பிட்டுருவோம்.
இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து இருக்குது. அதாவது உண்மையான பாபிக்யூ மாதிரி வந்து வந்திருக்குது. அண்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தேசி பழம் ஒன்று தந்திருக்காங்க. அண்ட் அந்த கோவா அண்டு என்னென்னு சொல்கிறது, மற்ற வெங்காயம் எல்லாத்தையும் வந்து துண்டு துண்டாக பட்டி போட்டு தந்திருக்காங்க எங்களுக்கு. அண்டு சாப்பிடக்குள்ள வந்து அதாவது வந்து நாலு பரோட்டா வந்து காணும் தான் ஒரு ஆளுக்கு, அதாவது ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். வயிறு ஃபுல்லாயிரும், அது பிரச்சனை இல்லை. வயிறு ஃபுல்லாக இருந்தான் நாங்கள் சாப்பிட்டா ஓகே. அண்ட் வந்து அந்த கொஞ்சம் அதாவது ஒரு ஆறு ஏழு ரொட்டி தந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் பட்ஜெட்டுக்கு ஏற்றபடி தர முடியாது, அது அந்த காரணம் உண்டு. இங்கே ஜப்னால பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஸ்ரீலங்காலேயே ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ கோழி போகுது. ஆனால் அவங்க வந்து ஒரு கோழியும் நாலு பரோட்டா வந்து ரேக்கலேண்டே உங்களுக்கு விளங்கணும், எவ்வளவு மலிவாக வந்து இவங்க தாராங்கன்றது விளங்கணும். அண்ட் இங்கே வந்து என்ன சொல்கிறது, சனம் வந்து அதி அதிகமாக வந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு இடமா இருக்குது கேபிசி. அதாவது வந்து ஜப்னா என்றாலே ஃபுல்லாக தெரியும், கேபிசி என்றால் ஃபுல்லாக தெரியும். அப்படி ஒரு ஹோட்டல்லாம் இந்த அந்த கேபிசி ஹோட்டல். பரவாயில்லை, எல்லாமே வந்து டேஸ்ட்டாக, அதாவது வந்து கிழமை கிழமை அவங்க வந்து ஆஃபர் ஒன்றை போட்டுருவாங்க. அதாவது நாலு ரெண்டு கோ கோழி ஒரு நாலு பரோட்டா மூவாயிரம், இல்லாட்டி ஒரு பக்கெட்டு பக்கெட்டு பாபிக்யூ வந்து ரெண்டாயிரம், அப்படி அப்படின்ட்டு டிக்டாக்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆஃபர் வந்து போட்டுருவாங்க. அதாலே வந்து மக்கள் வந்து விரும்பி வந்து வர்ற இடமா வந்து இது இருக்குது. அண்டு வேறு என்ன சொல்கிறது, சோடா அண்டு இதெல்லாம் பார்க்க வந்து வெளியில் வந்து சரியான விலையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோடாவிலேருந்து எல்லாமே வந்து நல்ல மலிவாக வந்து தருவாங்க. நல்லா ஆட்களை வந்து பார்த்து பார்த்து கவனித்து போட்டு விடுவாங்க. அதாவது வந்து சொல்கிறேன் என்ன, நல்லா பரம் பரிமாறி எல்லாம் நின்று எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. வேறு கடையில் ஒப்பிடு ஒப்பிட வரைக்கும் இது வந்து ஒரு நல்ல கடையாக வந்து இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாபிக்யூ மட்டும்தான் வந்து விற்கிறாங்க. பாபிக்யூவும் அண்ட் ரொட்டியும் வந்து தான் விற்கிறாங்க. நாங்கள் போய்க்கலே ரைஸுக்கு தான் தான் நாங்கள் போயிருந்தோம். பட் வந்து ரைஸ் வந்து இல்லை, அதாவது பாபிக்யூ மட்டும்தான் போடுறேன்னு சொல்கிறாங்க. அண்ட் ஜப்னாலே வந்து ஃபேமஸான பாபிக்யூ ஷாப்புண்டா, அதாவது கடையண்டா இந்த கடையை வந்து நாங்கள் வந்து சொல்லலாம். அண்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாமே வந்து சும்மா சோஸ் ஒன்று தந்தாங்க, வெள்ளை கலர் சோஸ், அது என்ன பேருன்னு தெரியலை. அந்த சோஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு நம்ம வீடியோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஃபேமஸான ஃபுட்ஸ் ஃபுட் ஷாப்பெல்லாம் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன்.
இவன் இவன் அந்த அக்கள் இதுக்கு பார்க்க மாட்டான்டா ஓக்குறோமா.
நான் சொன்ன அந்த கேபிசி கடை வந்து இந்த கடை தான். அதாவது இந்த கடையின் பெருசை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த பெரிய கடையாக இருக்குமெண்டு. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இந்த ஆள் தெரியுமா, அவன்ட பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தான் பாபிக்யூ வந்து போடுற பக்கம். அண்ட் ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது சி ஒரு ஒரு மனுஷத்துக்கு நூறு நூற்றி ஐம்பது பாபிக்யூ போடுவாங்க. அண்ட் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.